காவல்துறையினர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளும் புகார்களும் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. சமீபத்துல கூட மடப்புரம் அஜித்குமாருடைய லாக்அப் டெத்ன்றது பலராலையும் பேசப்பட்டுச்சு. காவல்துறையினர் மேல பலரும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த சூழல்ல அதை தொடர்ந்து இப்போ கோவை மாவட்டத்துல இருக்கக்கூடிய பீக்கடை வீதியில இருந்த ஒரு காவல் நிலையத்துல 60 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் தூக்குல தொங்கிட்டு இருக்காரு. இந்த சம்பவம் காவல்துறையினர் மீது மறுபடியும் ஒரு அதிருப்தியை தான் ஏற்படுத்தி இருக்கு. என்ன நடந்தது அப்படின்னா, கோவை மாவட்டத்துல இருக்கக்கூடிய பீக்கடை வீதியில உள்ள காவல் நிலையத்துல பேரூர் ராமச்செட்டி பாளையத்தை சேர்ந்த அறிவொளி ராஜன்றவரு நேத்துக்கு நைட்டு 11 மணி இருக்கும் பொழுது காவல் நிலையத்துக்கு வந்திருக்காரு. வந்து என்ன யாரோ கொலை பண்றதுக்கு துரத்துற மாதிரி இருக்கு, எனக்கு யாரோ கொலை மிரட்டல் விடுறாங்க, நீங்க தான் என்ன காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த டைம் பணியில இருக்கக்கூடிய காவலர்கிட்ட பேசியிருக்காரு. அவர் பேசும்பொழுதே அந்த காவலருக்கு தெரிஞ்சிருக்கு மனநிலை சரியில்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களும் பேசி அவரை வெளியே அனுப்பி வைக்கிற மாதிரியான CCTV ஃபுட்டேஜை பார்த்தோம். அதுக்கப்புறமா காவலர்கள் அசந்த நேரமா பார்த்து காவல் நிலையத்துக்கு மேல இருக்கக்கூடிய முதல் மாடியில காவலர்கள் ஓய்வுக்காக இருக்கக்கூடிய அந்த அறைக்கு யாருக்குமே தெரியாம இவர் போயிடுறாரு. போய் அறைய உள்தாப்பாலும் போட்டுக்கிறாரு. மறுநாள், அதாவது இன்னைக்கு காலையில அங்க இருக்கக்கூடிய காவலர் செந்தில்குமார்னு சொல்லப்படுற காவல் ஆய்வாளர் அங்க மேல் மாடிக்கு போறாரு. போய் கதவை திறக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. கதவு திறக்க முடியல. உள்ள யாரோ இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு கதவை தட்டுறாரு. அப்பவும் கதவு திறக்கல. அதுக்கப்புறமா கதவை உடைச்சு பாக்குறாங்க. உள்ள இந்த அறிவொளி ராஜன் அவர் கட்டியிருந்த வேட்டையாலேயே அங்க இருந்த ஃபேன்ல தூக்கு போட்டு தொங்குற மாதிரியான காட்சியை பாக்குறாரு. இதுக்கப்புறமா அவருடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பிட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னு விசாரிக்கும் பொழுதுதான் இந்த சம்பவம் எல்லாம் தெரிய வருது. இந்த அறிவொளி ராஜனுடைய வயது வந்து 60. இவருக்கு இன்னமும் திருமணம் ஆகல. அங்க கூலி வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு ஏற்கனவே மனநிலை சரியில்லை அப்படின்றத இவருடைய உறவினர்கள் சொல்றாங்க. அதுக்கப்புறமா தடயவியல் நிபுணர்கள் காவல் நிலையத்துக்கு வராங்க. முழு பரிசோதனையும் பண்ணி பாக்குறாங்க. அங்க பணியில இருக்கக்கூடிய காவலர்கள் கிட்டையும் விசாரணையும் பண்றாங்க. இந்த விசாரணையின் போதுதான் முதல் நாள் நடந்தது எல்லாத்தையுமே காவலர்கள் சொல்றாங்க. ஆனாலுமே இந்த சம்பவம் மறுபடியும் காவலர்கள் மேல ஒரு அதிருப்தியை தான் ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். இப்பதான் அஜித்குமாருடைய லாக்அப் டெத் நடந்து முடிஞ்சது. அதுலயே காவலர்கள் மேல எல்லாம் கோவத்துல இருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் உண்மையாவே இவரா தற்கொலை பண்ணிக்கிட்டாரா இல்ல அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் தற்கொலைக்கு தூண்டினாங்களா, பொறுத்திருந்து பார்ப்போம்.